பணம் எதனா வாங்கி ஏமாத்தி?
பணம் வாங்கி ஏமாத்தெல்லாம் கிடையாது. அப்பப்போ எதனா தேவைன்னா ஒரு 1 lakh 2 lakh கேட்பாரு. நான் ஜுவல்ஸ் வச்சு கொடுப்பேன், திருப்பி கொடுத்துருவாரு. இப்போவே ரீசெண்டாக என்கிட்ட என்னோட 3 லட்ச ரூபாய் அவர் கையில தான் இருக்கு.
அவங்க ஒய்ஃப்க்கு தெரியுமா அவங்க கூட பழக்கம்?
எல்லாருக்குமே, அவங்க மாமியார் வரைக்கும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே தெரியும் நாங்கள் ரெண்டு பேரும் பழகுனது.
அவங்க எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கல அவங்க வீட்டுல?
அவங்க எதிர்ப்பு தெரிவித்து என் கூட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க தனி வீட்டுல இருந்தீங்களா எப்படிக்கா?
அந்த காரணம் தானா?
நான் ஃபர்ஸ்ட் தனி வீட்டில் இருந்தேன் சார், வில்லிவாக்கம்ல தனி வீட்டில் இருந்தேன். அப்போ அவர் என் கூட தான் வந்துட்டு போவார். வில்லிவாக்கம்ல நார்த்து ஜெகநாதன் நகர்னு சொல்லிட்டு அங்கே தனி வீட்டில் இருக்கும்போது அவர் ரெகுலராக வருவார், போவார். நைட்டில் என் கூட தான் இருப்பார். நான் சமைச்சுலாம் கொடுப்பேன். ஜாலியாக தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு ஏன் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறாரு, திருநங்கைன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இதே திருநங்கைன்னு முன்னையும் அவருக்கு தெரிஞ்சுதானே சார் பழகுறாரு.
இல்ல அவங்க குடும்பம் தான் வந்து பழகக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது தடுத்தாங்களா? அந்த மாதிரி ஏதாவது நீங்க அவங்க ஃபேமிலியை தொடர்பு கொண்டீங்களா எப்படி?
இல்லை, அதுவும் உண்மைதான் சார். அவங்க ஃபேமிலியில் அவங்களுக்கு என்ன யாருக்குமே பிடிக்காது. முன்னாடி வந்துட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க, பழகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னன்னா நாஞ்சிலும் நானும் லவ் பண்ணுறோம்னு நல்லாவே தெரியும். நல்லாவே போயிட்டு இருந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய விஷயத்தை கூப்பிடல, ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் அவங்க வர வேண்டாம்னு சொல்லி நிறையா அவாய்ட் பண்ணாங்க சார்.
இல்ல லாஸ்ட் டைம் அவர் எப்போ பேசுனீங்க அவர்கிட்ட? என்ன சொன்னாரு?
நான் லாஸ்ட்டாக ஒரு 6 months இருக்கும் சார் அவர் கூட பேசி.
இல்ல இது சம்பந்தமா
லாஸ்ட்டாக நாங்கள் ஒரு ரெசார்ட் போயிருந்தோம். ரெசார்ட் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஏன் பேசல என்னன்னே தெரியல. எங்கள் வீட்டில் ப்ரெஷராக இருக்குது, என்னால் வர குழந்தை இருக்குது, என்னால் தயவுசெய்து இதுக்கப்புறம் பழக முடியாதுன்னொடனே எனக்கு மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன். ஏன்னா நான் இதனால் சைக்காட்ரிஸ்ட் பார்த்துட்டு இருக்கேன், டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு அது தெரியல, இன்னொருத்தவங்க கிட்ட திருப்பி லவ் பண்ணலாமா பேசலாமான்னு மற்றவங்க நினைப்பாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு லவ்வாக இருந்தாலும் ட்ரூவாக இருக்கணும் நாஞ்சில் விஜயன் கூட அப்படின்றதுக்காக நான் அப்படியே இருக்கேன் சார்.
இல்ல அவரு த்ரெட்டன் மாதிரி ஏதாவது பண்ணாரா எப்படி?
இல்லை, த்ரெட்டன் மாதிரிலாம் அவர் என்றைக்குமே பண்ணதில்லை. நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு நீங்கள் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் கொஞ்சமாவது நீங்கள் செக்ஷுவலாக இல்லைன்னா கூட என் கூட பேசுங்க, கொஞ்சமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. முன்னையாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். இப்போ எதுவுமே கிடையாது. நாங்கள் டெம்பிள் போவோம், அடிக்கடி ஷூட்ஸ்க்கு ரெகுலராக போவோம். ஒரே ஷூட்டில் இருந்தால் கூட பேசிக்கிறது இல்லை. நான் தனி ரூமில், அவர் தனி ரூமில் இருக்கும். ரொம்ப வருத்தமாக இருக்குது சார் அது.
ஷூட்டிங்ல தான் உங்களுக்கு ரெண்டு பேரும் பழக்கமா?
ஆமாம் சார்.
ஆனா உங்களுக்கு யாருனே தெரியாதுங்கிறாரு அவரு. நாங்க அவர்கிட்ட விசாரிக்கும் போது இந்த மாதிரி உங்கள்கிட்ட புகார் கொடுக்குறோம்னா உங்களுக்கு யாருனே தெரியாதுங்கிறாரு.
யாரு? ஓ, நான் ஃபோட்டோஸ் ஆதாரம் காட்டுறேன் சார். யாருன்னு
வீடியோ கால்
தெரியாதவர் எப்படி வந்துட்டு வீடியோ காலில் என் கூட நைட்டு 11:30, 2 மணிக்கு, 3 மணிக்கு நைட் ஷூட்ல இருக்கும் போதெல்லாம் பேசுறாரு, எப்படி தெரியாதுன்னு சொல்லுவாங்க சார்.
கொஞ்சம் இது நட்பு ரீதியா கூட பேசிருக்கலாம்ல.
சார் நட்பு ரீதியாக 2 மணிக்கு பேசுவாங்களா? நீங்கள் யாரு கூட நட்பு ரீதியாக 2 மணிக்கு பேசுவீங்களா சார்?